ஒரு கட்டடத்தை கட்டி இந்த மாதிரி மைக் செட்லாம் வச்சு இந்த மாதிரிலாம் ஃபுல் பீட்லாம் போட்டு எல்லாம் ஒரு அழகான ஒரு ஃபேன்லாம் போட்டு லைட்டெல்லாம் போட்டு உங்களை நாங்கள் வர வச்சு எல்லாம் வர முடியாது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் தான் வர முடியும். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் தான் வருவாங்க. ரட்சிக்கப்படாத ஜனங்களும் வருவாங்க. நம்ம அப்படி தான் வந்தோம் ஆரம்பத்தில். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து மெஜாரிட்டி ஆகிறேன்னு சொன்னால் அது ஆண்டவருடைய கிருபை. எதுக்காக வரேன்னு சொல்லும்போது அதை நல்லா புரிஞ்சுக்கினாக்கா ஒவ்வொரு வாரமும் நீ சபைக்கு வருவ. ஒவ்வொரு வாரமும் சபைக்கு வந்த தீர்வை உன்னை ஆண்டவர் விடமாட்டார். மீகா 4ஆம் அதிகாரம், பரிசுத்த வேதாகமம் கொண்டு வந்தவர்கள் மீகா 4ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. பழைய ஏற்பாடு பகுதியில் இருக்குது. மீகா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோப்பின் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். ஜெபிப்போம். இப்போ கூட சரி, ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசணும்னா கண்ணை மூடு. Praise Jesus. Hallelujah. Oh Jesus, உன்னை சாதாவாக தெரிந்து கொள்ள உன்னை ஒரு நோக்கத்தோடு தெரிஞ்சுக்கினார் தெரியுமா? உன்னை அழைக்கும் போதே உன்னுடைய அழைப்பும் உன்னுடைய சிரசு மேலே வந்து விட்டது. இதோ என் நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமா இருக்கிறேன். இதோ என் நேச குமாரத்தி, நான் இவர்கள் மேல் பிரியமா இருக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை பரலோக தேவன் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து கரையேறும்போது பரலோக பிதா சொன்ன வார்த்தை, நேசகுமாரன் நேசகுமாரத்தி. நமக்கென்று ஒரு நன்மை, நமக்கென்று ஒரு ஆசீர்வாதம், நமக்கென்று ஒரு கிஃப்ட். இந்த காரியத்துக்காக பிதாவே இந்த வார்த்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வதியும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கவனிங்கள், வேதம் திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, திரளான ஜனங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கூட்ட திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்திருக்கிறோம். நாம் கர்த்தரின் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோப்பின் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். என்ன சொல்றது? தீர்க்கத்தை சொல்றாரு. கர்த்தருடைய, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோப்பின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். இதே சங்கீதம் 122:1 சொல்லுது. வாசிங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு என்று சொன்னபோது எனக்கு பசி எடுத்தது, எனக்கு போன் வந்தது. வாசிங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்ததாம். அப்போ தேவ ஆலயத்துக்கு வர வேண்டுமானால் நமக்கு ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுக்கிற ஆண்டவர். யோசித்து பாருங்கள், இங்க வந்து நம்ம வந்து புலம்பவோ அழுவ இல்லை. அப்படியானால் தேவ ஜனமே, அதே 9ஆம் வசனம் படிங்க. எங்கள் தேவனாகிய கர்த்தரின், எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தான் தேடி வரும். இங்க எதுக்கு வரும்? இந்த ஆலயத்துக்கு நீ மகிழ்ச்சியோடு வந்தால், இந்த ஆலயத்துக்கு மகிழ்ச்சியோடு வரும்போது நீ நன்மை என்ன தேடிக்கொண்டு வருகிறாயோ அது அப்படியே 100க்கு 100 கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் சொல்றார் பாருங்க இந்த தீர்க்கதரிசி, யாக்கோப்பின் ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு வழி. இன்னைக்கு வழி தெரியாத, திசை தெரியாத இருக்கிற ஜனங்கள் உண்டு. ஆனால் நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்ன தேவன் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் நமக்காக இந்த பிறப்பின் நாளிலே பரலோகத்தில் இருந்து பிதாவின் சித்தத்தின்படி மரியாள் மூலமாக இயேசு வந்தார் தெரியும். ஆனாலும் வந்த நோக்கம் என்னவென்று நமக்கு நன்றாக புரியும். ஆனாலும் பாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். என்ன வழியை போதிப்பார்? நீ நடக்க வேண்டிய வழியில நடத்துகிறவன் தேவனாகிய கர்த்தர் நானே. நம்ம இஷ்டத்துக்கு நடக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தையை சார்ந்து கொண்டு அந்த வார்த்தையின் வழியாக நாம் நடக்க பாருங்க, நாம் அவர் பாதையில் நடப்போம் என்பார்கள். ஏன்னா சியோனிலிருந்து வேதம், எருசலேமிலிருந்து வசனம். பரலோகத்திலிருந்து சியோன் என்றால் பரலோகத்திலிருந்து இறங்கி வர்ற வேதாகமம், எருசலேம் என்றால் சபையை குறிக்கிறது. சபையிலிருந்து வசனம் புறப்பட்டு வரோம். இந்த வசனம்தான் நம்முடைய வாழ்க்கையில 24 மணி நேரமும் நமக்கு பாதுகாத்து வருகிறது. கேட்குதா பிரதர்? பின்னால் இருக்கிறீங்களே, ஹல்லேலூயா. காரணம், சங்கீதம் 125ஆம் சங்கீதம் 25:1-2, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசைக்காமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். அந்த சீயோன் பர்வதம் என்று சொல்லும்போது ஆண்டவருடைய பாதுகாப்பை குறிக்கிறது. ஹல்லேலூயா. அதே ரெண்டாம் வசனம் பாருங்க, பர்வதங்கள் எருசலேமிலே சுற்றிலும் அப்படின்னு இருக்கும். அவருடைய பாதுகாப்பு சபையை சுற்றிலும். நல்லா கவனிங்க. ஆண்டு ஏன் சபைக்கு வரோம், ஏன் இந்த சபைக்கு வந்து தூங்குறான்னா சாத்தான் ஒன்று தூங்க வைக்கிறான். சாத்தானுக்கு இந்த வசனத்தை பாருங்க, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமாம் போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும். ஆமா பாருங்க, கர்த்தருடைய பாதுகாப்பு தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகினால தான் சபைக்கு வாங்குங்கள், ஆலயத்துக்கு வாருங்கள், வந்து தேவனுடைய வார்த்தை கேளுங்கள், பாடுங்கள், கைத்தட்டுங்கள், ஆராதனை செய்யுங்கள், மகிமைப்படுத்துங்கள், சிந்தனையை சிதறடிக்காதீர்கள். வந்த நோக்கம் இந்த கூடாரத்திலே தேவ ஆவியானவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். தேவ ஆவியானவர் இங்கே இருக்கிறார். தேவ பிரசன்னத்தை நான் உணர வேண்டும். வீண் வார்த்தைகள் பேச வேண்டாம் என்று பைபிளில் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும்போது உன்னுடைய பார்த்துக்கோ, வாயை பார்த்துக்கோன்னு சொல்கிறார். அதை எடுக்க நான் விரும்பலை. ஆனாலும் தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் பாருங்க, இந்த கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும்போது அவருடைய வழியை நமக்கு போதித்தார். அவர் என்ன செய்ய நினைக்கிறார் அது நமக்கு தடையில்லாமல் செய்வார். அவர் பாதையில் நாம் நடப்போம் என்பார்கள். ஏன்னா சீயோன்லேருந்து வேதம், எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனம் பெறப்பட்டது. இதை சங்கீதக்காரன் சொல்றாரு. நம்ம சங்கீதம் வந்து 84ஆம் சங்கீதம் திருப்பிக் கொள்ளுங்க. பரிசுத்த வேதம் 84ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்போதும். ஆமென். ஹல்லேலூயா. கவனிங்கள், இந்த ஜப வீட்டில், இது தேவனுடைய கூடாரத்தில் ஆண்டவர் சொல்றார், உம்முடைய வீட்டில் வாசமாய் இருப்பவர்கள். அப்படி என்றால் சபைக்கு தவறாத வருகிறவர்கள், சபையை நேசிக்கிறவர்கள், இந்த ஜப வீட்டை ஆதரிக்கிறவர்கள் எப்படியா பாக்கியவானா இருப்பார்கள். ஹல்லேலூயா. என்னதான் உனக்கு சொத்து சுதந்திரம்லாம் அதெல்லாம் போறங்க. பாருங்க, இந்த சொல்றாரு, உம்முடைய வீட்டில் வாசமாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவங்க என்ன பண்ண, எப்போதும் எப்போதும் துதித்து கொண்டே இருப்பார்கள். சோத்திரம் வந்து கொண்டே இருக்கும். Praise Jesus.
துதித்து கொண்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பாட்டு பாடிக்கினே இருப்பாங்க. வேலை மேலே போனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, சைக்கிளில் போனாலும் சரி, ஸ்கூட்டரில் போனாலும் சரி, ஏதோ ஏதோ துதித்து கொண்டே இருப்பாங்க. அப்போது எந்த அளவுக்கு இந்த சங்கீதக்காரன் உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள்னா, நம்ம கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கிறோம். இந்த கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட நமக்கு அந்த தேவனுடைய பிரகாரங்கள் நமக்கு உதவி, ஒத்தாசு, செழிப்பு வரணும். அல்லேலூயா. தேவனுடைய உதவி, ஒத்தாசு, செழிப்பு, சந்தோஷம், சமாதானம், ஜோதிகள் பிதாவிடத்திலிருந்து நமக்கு ஆண்டவர் கொடுத்தே தீரணும். ஏனென்றால் நாம் கர்த்தருடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறோம், கட்டப்பட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. இங்க நாம் கர்த்தரை துதிக்கிறோம், கர்த்தரை நாம் சோத்தரிக்கிறோம், கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. அதே 1ஆம் வசனம் படிங்க, 84:1.